الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد نبي الله سلرا عن عبادة إنجل السلر كلا ذي سيب ورجل آخر كلام سلر سيام ولا சிலர்கள் அறிவு இல்லாமல் இருக்கலாம் நினைச்சா இருந்தாலும் செய்பவர்கள் நாம் கண்டினியூவாக செய்வோம் அறியாதவர்கள் அறிந்து கொள்வோம் பொதுபோக்காக இருப்பவர்கள் தொடர்ந்து நாளாந்தம் செய்வோம் நாளாந்தம் செய்யக்கூடிய ஒரு வணக்கம் இல்லைங்கச்சா புதுசாக ஏதே சொல்ல போகிறாருன்னு நினைக்காதீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை தான் சொல்ல போகிறேன் நான் ஆனால் இருந்தாலும் நடைமுறையில் ப்ராக்டிஸில் நாங்கள் அதை டெய்லி செய்யணும் என்ற நோக்கத்தில் என்ன சொன்னாங்க நபி யார் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு லா லாஇஇா وحده لا شريك لا له الملك وله الحمد وهو على كل شيء قدير என்று நூறு தடவைகள் ஹண்ட்ரட் டைம்ஸ் பாருங்க இபாதத்தை சொன்னாங்க எவ்வளவு தடவை செய்யோடும் என்றதையும் சொன்னார்கள் நூறு தடவைகள் யார் ஒரு நாளைக்கு இந்த திக்கரை செய்வார்களோ இப்போ இதை நாங்கள் என்ன பேர் வச்சுக்கிறோம் நாலாம் களிமான்னு சொல்லி அப்படித்தானே எத்தனாவது களிமா நாலாவது களிமாவை அஞ்சு களிமா இருக்கிதுன்னு சொல்லி இன்றைக்கும் பாடசாலைகளில் படித்து கொடுக்கிறார்கள் இஸ்லாத்தில் இருக்கிறது ஒரு களிமா தானே என்ன சக்கராத் ஹால்ல அபு தாலிப் இருக்கும்போது நபி அவங்க வந்து என் அருமை தன் சிறிய தந்தையே நீங்கள் களிமாவை சொல்லுங்கள் அல்லாவிடத்தில் உங்களுக்காக நான் வாதிடுகிறேன் வாதிடுகிறேன்னு சொன்னாங்க தானே என்ன அஞ்சு களிமாவைக்கு அஞ்சே ஒன்றொண்டா சொல்றேன்னு சொல்லுங்கடா சொன்னாங்க கோலு லாயிலாக இல்லல்லா லாயிலாக இல்லல்லா என்று சொல்லுங்கள் ஒரு யூத சிறுவன் நபி அவங்களுக்கு ஹெதுமத் செய்தவர் ஆளை காணலில் வீட்டுக்கு போனாங்க மரணப்படுக்கையில் இருக்கிறார் என்ன சொன்னாங்க களிமாவை சொல்லுங்கன்னு சொன்னாங்க வாப்பாவை பார்க்கிறாரு வாப்பா சொல்றாரு அத்தை அபல் காசிம் ஆ காசிமுடைய தந்தைக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் முகம்மது நபியை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாங்க உடனே களிமாவை என்ன செய்தார்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் சகோதரர்களே சக்கராத்து நேரத்தில் அழிவுக்கு ஆளான ஃபிரான் கூட சென்னது இந்த களிமா மட்டும்தான் ஃபிரான் களிமா சொன்னானா இல்லையா ஆ ஃபிரான் களிமா சொன்னானா இல்லையா இப்போ சொன்னாங்க எப்ப சொன்னான் அதாவது கடல் பிளந்துட்டு மூசா நபியை விரட்டிட்டு வந்த நேரத்தில் கடல் பிளந்ததா இல்லையா பன்னிரண்டு பாதைகளாக கடல் பிறக்குது சகோதரர்கள் இது அதிசயமா இல்லையா அதிசயம் இப்ப சுனாமி அடிச்ச நேரத்தில் எல்லாரும் கடலுக்கு இப்ப நேத்து கூட முதநாத்து ஒரு பேச சொன்னாரு இப்படி கடல் பொங்குதுன்னு சொன்னதோடு அவர் கடையில் இருந்தாராம் உடனே கடையை பூட்டினேன்றாரு என்னத்துக்கு பார்க்க போறதுக்குன்றாரு சொன்னார் நான் ஏன் கடையை விடுனேன் தெரியுமா பாக போறதுக்கு என்ன கடல் விற்றோ ஆகிவிட்டது தரை விளங்கக்கூடிய அளவுக்கு சில சவால் சொல்றாங்க ஆண்டுகளுக்கு முன்னால் தாளப்பட்ட கப்பல்கள் கூட கண்டதா சொல்றாங்க நல்லா ஆலம் தெரியாது சரி கடல் என்ன செய்தது தரையில் இருந்து பின்னையை நோக்கி போனது உடனே பெரிய அதிசயம் என்ன செஞ்சாங்க அதிசயமா நடந்துச்சு அதுக்கு பின்னால் நடந்த ஆபத்து என்ன தெரியும் அப்ப பாருங்க கடல் பின்னால போன உடனே அதிசயமா எல்லாரும் அட கண் முன்னால கடல் பன்னெண்டு பாதையா பிரிஞ்சு அதிசயமே இல்லையா இதை கண்ணால் பார்க்குறா ஃபிராம் பார்த்த நேரத்தில் அப்போ இதுவரைக்கும் மூசா உண்மையான நபிதானா என்பது எனக்கு சந்தேகமா இருந்தது இப்போ உறுதியாயிடுச்சு மூசா உண்மையான நபிதான் ஏ கடல் பிளந்தா இல்லையா கண் முன்னால நடந்து போறாரு மூசா சுமஹா ஆச்சரியமா இல்லையா உடனே ஆமன் ரப்பி மூசா அந்த அந்த சூனியக்காரர்கள் சொன்னாங்களா இல்லையா மூசா உடனே சூனியம் இல்லை இது உண்மை ஸ்டேட்மெண்ட் ஹாரூனுடைய ரப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம் கொண்டு விட்டோம் என்று உடனே சொன்னார்கள் ஏன் அதிசயத்தை பார்த்தாங்க அதிசயத்தை தான் பார்த்தான் பார்த்துட்டு உடனே முடிவெடுத்திருந்தால் நான் அல்லாவை ஏற்றுக்கொள்கிறேன் நம்புகிறேன் என்று சொல்லி இருந்தால் சோதரிகளை அல்லா ஏற்றறிப்பான் அல்ல இவன் யூனுஸ் நபியுடைய கூட்டத்துக்கு அப்படித்தான் நடந்துச்சு யூனுஸ் நபி எச்சரித்தார்கள் அவங்க ஏற்றுக்கொள்ளல என்ன சொன்னாங்க அல்லாட தண்டனை உங்களுக்கு வரும் என்றாங்க தண்டனையினுடைய அறிகுறிகளையும் சொன்னார்கள் இப்படி இப்படி எல்லாம் உங்களுக்கு அறிகுறி வரும் அதுக்கு பிறகு தண்டனை வரும்னு சொன்னாங்க சொல்லி போட்டு போயிட்டாங்க யூனுஸ் நபி சொன்ன மாதிரியே அறிகுறிகள் தோன்ற ஆரம்பித்து விட்டது உடனே அந்த மக்கள் எடுத்த முடிவு என்ன உடனே என்ன முடிவு எடுத்தார்கள் நாங்கள் யூனுசுடைய ரப்பை ஏற்றுக்கொள்வோம் அல்லா சொல்கிறான் குரானில் ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபா ஈமானு இல்லா கௌமயூனஸ் லம்மா ஆமனு கஷப்னா அன்ஹும் அதாபல் ஹிசி அவர்கள் ஈமான் கொண்ட போது நாம் தண்டனையை அவர்களை விட்டும் நீக்கிவிட்டோம் அல்லாஹ் சொல்கிறான் பார்த்தீங்களா ஈமான் கொண்டாங்க தண்டனை இன்னும் வரல அறிகுறி தோன்றிவிட்டது ஆனால் ஈமான் கொண்டார்கள் உடனே அல்ல என்ன செய்து விட்டான் அவர்களை ஏற்றுக்கொண்டான் தண்டனையே நீக்கிவிட்டான் போன யூனுஸ் நபி திருப்பி வராரு என்ன செஞ்சேன்னு வராரு எல்லாம் அழிஞ்சு சாம்பலா இருக்கணும்னு தான் வராரு ஏன் தண்டனை வரும் தானே வந்து பார்த்தா இருந்ததை விட நல்லா இருக்கு இருந்ததை விட என்ன அவருக்கு கோபம் வந்துட்டு என்னடா இதுண்டு எல்லா சொல்றான் இகாதிபன் கோபத்தோடு போனார் யார் யூனுஸ் என்ன நடந்து நல்லாட கேட்க வேண்டியது தானே வந்து பார்த்தாரு தண்டனையை வாக்களித்து விட்டு போனோம் தண்டனை வரல பார்த்தா இருந்ததை விட நல்லா இருக்காரு கோபம் வந்துட்டு கோபத்தோடு ஒரு என்ன செஞ்சாரு போனார் போய் தான் அவர் என்ன வீண் வயிற்றுக்குள்ளே போகிற நிலமோ உருவாகிச்சு சகோதரர்களே கண் முன்னால் தண்டனையை கண்ட நேரத்திலும் கூட ஃபிராவும் என்ன செய்யல ஏற்றுக்கொள்ளல அவரும் களத்தில் இறங்குவோம்னு இறங்கினார் கடல் என்ன செஞ்சுட்டு அப்போ கத்த ஆரம்பிச்சிட்டா இப்போ தண்டனை வந்துட்டு என்னச்சா வனூசில வேலர்களுடைய அந்த ரப்பை அவனை தவிர வேறு ரப்பு கிடையாது வானமினால் முஸ்லிமீன் நானும் முஸ்லீம்களில் ஒருவன் அப்படின்னு சொன்னாங்க ஆள் ஆன இப்போதானா அசைத்தமிங் கபில் இதற்கு முன்புனி மாறு செய்தாய் ஹலா தண்டனை வந்துட்டு இதுக்கு பிறகு மன்னிப்பு கிடையாது தொண்ட குழிக்கு ரூஹு வந்துட்டா இப்போ கழிப்பா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது வௌத்துக்கு ரூ வந்த நேரத்தில் என்ன அல்லா ஏற்றுக்கொள்வான் ஏன் தொண்ட குழிக்கு வரல நபி சொன்னது தொண்ட தான் எப்போ தொண்ட குழியில் ரூஹு ஏறுமோ அதற்கு பிறகு தௌபா கிடையாதுன்னு சொன்னாங்க எனவே சகோதரர்களே கடைசி நேரத்தில் அந்த விரோன் கூட லாயிலா இல்லலா மட்டும்தான் சொன்னாங்க ஆனா ஏற்றுக்கொள்ளப்படலை அப்ப இஸ்லாமத்தில் இருந்து முகமது நபி வரைக்கும் எத்தனை களிமா ஒரு தான் இந்த களிமாதான் கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக என்ன செய்கிறார்கள் அஞ்சு களிமான்னு கற்றுக் கொடுக்கிறார்கள் இன்று வரைக்கும் அது பிள்ளை அதை ஒரு சைடில் வைப்பாங்க இப்ப கதீர் இந்த திக்ரை நாளொன்றுக்கு யார் நூறு தடவைகள் ஓதுவாரோ அவருக்கு ஐந்து விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படி சொன்னாங்க அஞ்சு விதமான பலாபலன்கள் ஒன்று அவருடைய நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும் இல்லைங்கச்சா நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும் யாரும் கேட்கறாதீங்க நாங்கள் என்ன கலவா எடுத்தோம்னு சொல்லி இல்லைங்கச்சா நாங்கள் என்ன கொள்ளையை அடிச்சோட கேட்கறாதீங்க கண்ணால் செய்கிற பாவமே போதும் வாயால் செய்கிற பாவம் அது அதை விட பயங்கரமானது தெய்யா நபியவங்க சொன்னாங்க மன் யதமனுலி மா பைன லஹயஹி வமா பைன ரிஜலைஹி அதமனு லஹுல் ஜன்னா இந்த இரண்டு தாடைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மர்மஸ்தானத்தையும் நான் பாதுகாப்பேன் என்று யாரும் எனக்கு வாக்குறுதி அளித்தால் சொன்னாங்க அவருக்கு சூனத்தை வாங்கி தர நான் வாக்குறுதி அளிக்கிறேன் சொன்னாங்க நான் கேரண்டி உங்களுக்கு சொர்க்கத்தை நான் அல்லாஹ் கிட்ட கேட்டு தரேன் ஆனா நீங்க எனக்கு ரெண்டு கேரண்டி தரணும் நான் பாதுகாத்துக் கொள்ளணும் வாய் திறந்தாலே சிலருக்கு ஏசு ரயில் தான் வேலை அவரோட பேசுறதுன்னா அவன் தெரியாது அப்படின்னு என்ன ஏசி போட்டு தான் அடுத்த செய்தியா சொல்லுவாருச்சா அப்ப சகோதரர்களே நாவும் இது பெரிய அபாயகரமான என்ன ஒரு உறுப்பு தானே சொல்றாங்க ஒவ்வொரு காலையிலும் ஏனைய உறுப்புகள் நாவை பார்த்து சொல்லுதான் பிளீஸ் தயவு செய்து கொஞ்சம் அமைதியாகிறீங்க நீங்க பேசிருவீங்க அடிபடுறேன் நாங்க அப்படியே இல்லையா நீங்க திருவிங்க படுறது யாரு நாங்க அதனால தயவு செய்து கொஞ்சம் என்ன செய்யுங்க அமைதியாக இருங்க சகோதரர்களே நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும் இன்னும் சொன்னார்கள் நூறு நன்மைகள் எழுதப்படும் நூறு நன்மை எழுதப்படுகிறது இன்னும் சொன்னார்கள் இஸ்மாயில் நபியுடைய காலத்து பத்து அடிமைகளை அல்லா உரிமையிட்ட நன்மையை தருவான் அந்த காலத்தில் நினைக்கிற அடிமைகள் வந்து மிச்சம் வெளிவா இருந்திருக்கலாம் தான் நபி அதை குறிப்பிட்டு சொல்றான் சாதாரண தன்னுடைய காலத்து அடிமையை சொல்லாமல் இஸ்மாயில் நபியுடைய காலத்து பத்து அடிமைகளை உரிமையிட்ட நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் இன்னும் சொன்னார்கள் அன்றைய தினத்தில் அமல் செய்தவராக அவர்தான் கருதப்படுவார் ஆனா ஒரு மனிதனை தவிர யாரு அவரை விட அதிகமாக இதை செய்கிறாரோ அவரை தவிர அப்ப நூறு லிமிட் நீங்க விரும்பினா நூற்ற விட கூட செய்யலாம் நபியை அனுமதிக்கிறாங்க நூறு குறைந்தபட்சம் இந்த நன்மைகள்லாம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் நூறு செய்யணும் ஆனால் நூற்றை விட அதிகமாக செய்தால் நூறு செய்தவரை விட நீங்க பெரிய நன்மைக்குரியவராக இருப்பீங்க நாலு நன்மை சொன்னாங்க ஐந்தாவது என்ன சொன்னாங்க யார் அன்று காலையில் இந்த விக்கிரை செய்வாரோ அவர் அன்று மாலை வரைக்கும் ஷெய்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவார் இது பெரிய ஒரு பாக்கியம் ஷெய்தா மட்டும் எங்களை கொஞ்சம் ஓரமா இருந்தான்னா அதே போதும் அலமது இல்லா நிம்மதியா தோழலா நிம்மதியா திக்கிற செய்யலா என எங்க தான் எங்களை விட்டான் சகோதரர்களே தொழுகையில நிம்மதியா தொலை கிடைக்குதா இல்ல யாரு கெடுக்கிறது எங்களை யாராவது அடுத்த அடுத்து அடுத்த வீட்டுக்காரவர் வந்து குழப்பினாராங்களே இல்ல அது கிட்ட உள்ள ஒரு கையால தட்டி தட்டி இருந்தாரா இல்ல இருந்தாலும் பல எண்ணங்களும் பல சிந்தனைகளும் ஏன்னா மாறிக்கொண்டே இருக்குது என்ன காரணம் யாரு காரணம் அவர் தான் காரணம் அந்த ஆசாமி தான் காரணம் அப்ப நபி சொன்னாங்க காலையிலிருந்து மாலை வரைக்கும் அவனுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் அப்ப காலையில் செய்தால் மாலை வரைக்கும் என்று சொன்ன காரணத்தினால் நாளொன்றுக்கு என்று சொன்ன நபி அவர்கள் காலையை சிறப்பு படுத்துறாங்க காலையில இத செய்யங்க அப்ப மாலை வரைக்கும் என்ன செய்யும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் எனவே சகோதரர்களே இந்த 100 zikr யும் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீகல லஹுல் முல்கு வலா அல்ஹம்து வஹுவ அலா குல்லி கதீம் மாஷாலாம் ஸ்கூலுக்கு வரோம் போகிறோம் ஏன்னா ட்ரைவ் பண்ணி வாரோம் ட்ரை பண்ணி போகிறோம் இந்த நேரத்தில் நல்ல தாராளமாக வசதி விக்கிரை எண்ணுறதுக்கு மெஷின் யூஸ் பண்ணுவது தடை கிடையாது ஆனால் திக்கிறதுலாம் மெஷினால் திக்கிற செய்வது சுண்ணத்துன்னு நினச்சிடாதீங்க இப்போ தஸ்பி மணியை உருட்டலாமா இல்லையா கேள்வி கேட்குறாங்க தஸ்பி மணியை வந்து நீங்கள் எண்ணுறதுக்கு உருட்டுறது தப்பு கிடையாது ஆனால் தஸ்பி மணியால் திக்கிற செய்வது சுண்ணத்துன்னு நினச்சிக்கண்டா அது பிள்ளை இல்லைங்கச்சா அப்போ அதாவது கவுண்ட் பண்ணுற ஒரு மெஷினாக என்ன செய்யலாம் நாங்கள் யூஸ் பண்ணலாம் அப்போ நூரை நாங்கள் கணக்கு பண்ணி சொல்கிறது எங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் மெஷினை நம்ம என்ன செய்யலாம் பயன்படுத்தலாம் காலையில் எப்படியோ சகோதரர்களே நாலாந்தம் செய்யக்கூடிய ஒரு அமலாக இதை நாம் ஏற்படுத்தி கொள்வோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மையை செய்த நல்லடியார்கள் கூட்டத்தில் நாம் சேருவோம் இன்ஷால்லா எல்லாரும் நீ எது வைப்போமா இது இந்த ஜமாத்துல போறதுக்கு பேர் கேட்ட மாதிரி நினைக்காதீங்க சில சதரம் பேர் கொடுத்து கொண்டே இருப்பாங்க புத்தத்தை பார்த்தீங்கன்னா பேர் நிறையா அவர்கிட்ட ஆனால் ஒரு நாள் போனது இல்லைங்கச்சா அப்படி அல்ல உறுதியான எண்ணம் நீயத்து அல்லாவுக்காக என்று நாம் நீயத்து வைப்போம் என்று சொன்னால் சகோதரர்களே அல்லா தௌஃபீக் செய்வான் எல்லா இடத்துல துவா கேளுங்க அமல் செய்யறதுக்கு இந்த வாக்கியத்தை அல்லா என்ன செய்யணும் நமக்கு தரணும் இது மிகச்சிறந்த ஒரு திக்கர் நபி அவர்கள் ஒரு நாளைக்கு நூறு விடுத்தம் செய்யுங்கள் இதையோடு சேர்த்து நீங்க சேருதான் தான் சுபஹான் அல்லா என்று ஒரு திக்கு இருக்குது அதையும் நூறு விடுத்தம் காலையிலும் மாலையிலும் செய்ய சொல்லி ஹதீஸ் வருது யார் நூறு விடுத்தம் காலையில் சுபஹான் அல்லா மாலையில் சுபஹான் அல்லா விஹம்திஹி என்று சொல்லுவாரோ அவர்தான் அன்றைய தினத்தில் சிறந்த நன்மை செய்தவர் என்று அந்த ஹதீஸுக்கும் அப்படி சிறப்பு வருது இன்னுமொரு ஒரு ஹதீஸ் சொன்னாங்க யார் ஒரு நாளைக்கு நூறு விடுத்தம் சுபஹான் அல்லா இவ என்று சொல்லுவாரோ கடல் நுரைகள் போன்று அவருக்கு பாவம் இருந்தாலும் அவைகள் மன்னிக்கப்படும் என்று சொன்னாங்க எங்களை தெரியும் புகாரியனுடைய கடைசி அதீஸ் என்ன சுபஹான் அல்லா இவ்வி சுபஹான் அல்லாஹின் அதையும் இந்த திக்கிற்கு நம்ம அளவு சொல்லல்ல நேரம் சொல்லல்ல விரும்பின மாதிரி என்ன செய்யலாம் சகோதரர்களே நாக்க நாங்கள் பழக்கிட்டோன்னு வைங்க திக்கிறு செய்து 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 இந்த நாவை நாம் பழக்கி விட்டோம் என்று சொன்னால் சில சமயத்தில் எங்களுக்கு தெரியாமலேயே அது என்ன செய்யும் அது திக்கிறு செய்யும் ஏன் நாக்குக்கு அது பழக்கமாயிட்டு களிம தான் இரண்டே வார்த்தைகள் தான் நாவுக்கு மிகவும் இலகுவானது என்று சொன்னார்கள் மீசான் திரசில் திராசில் கனமானது அல்லாவுக்கும் மிக விருப்பமானது எனது சுல்ஹான் அல்லாஹ் ஹந்திஹி சுல்மஹான் அல்லாஹில் அதையும் எனவே அமலுக்கு நன்மைக்கு இஸ்லாத்தில் பஞ்சம் கிடையாது தாராளமாக நபியவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள் நாம் எதையும் புதிதாக உருவாக்க வேண்டிய எந்த தேவையும் எங்களுக்கு கிடையாது எந்த ஒரு அமல் சமுதாயத்தில் நடப்பதாக இருந்தாலும் சகோதரர்களே அதை செய்வதற்கு முன்னால் அல்லாவுடைய ரசூல் இதை காண்பித்து தந்தார்களா இல்லையா என்பதை ஊர்ஜிதம் செய்து கொள்ளுங்கள் கேட்டவைகளை கொண்டு அமல் செய்வதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு அருள் பாலிப்பானாக